வணக்கம். இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல வந்திருக்கிறேங்க. இந்த குட்டி கதையில கடவுள் வந்து ஒரு ஊரை வந்து படைச்சாருங்களாம், மனுஷனை படைச்சாருங்களாம். கடவுள் அந்த மனிதனை கேட்டாராம், இந்த ஊர்ல உனக்கு நிறைய பயிர் விளையணும், அந்த மாதிரி நான் செய்யற எந்த பயிர் எந்த மரம் உனக்கு ஜாஸ்தி விளையணும் அதை சொல்லு, நான் அதை உருவாக்குறேன்னு சொன்னாருங்களாம். உடனே இந்த மனிதர் என்ன சொன்னார்னா, எங்க பார்த்தாலும் தென்னை மரம் இருக்கணும், அந்த மாதிரி செஞ்சிருங்க அப்படின்னு சொன்னாருங்களாம். உடனே கடவுள் அந்த மனிதர் ஆசைப்பட்ட மாதிரி அந்த ஊர்ல எங்க பார்த்தாலும் தென்னை மரத்தை வச்சுட்டு போயிட்டாருங்களாம். கொஞ்சம் வருடம் கழிச்சு கடவுள் அதே மனிதரை பார்க்க வந்தாருங்களாம். எப்படி இருக்கிறேன்னு கேட்டாருங்களாம். அதுக்கு இந்த மனிதர் சொன்னாரா, நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன், இந்த தென்னை மரங்கள் வந்து எங்களுக்கு நல்ல வியாபாரம், இதால எங்களுடைய வாழ்வாதாரம் உயர்ந்து இருக்கு, வசதியா இருக்கிறோம் நாங்கெல்லாம். கடவுள் இந்த காய் பேர் என்னதுன்னு கேட்டாருங்களாம். அதுக்கு இவர் சொன்னாராம், இளநீர், அது முத்துனதுக்கு அப்புறம் தேங்காய், இந்த இளநீருடைய தண்ணி அமிர்தமா இருக்கும், குடிச்சு பாக்குறீங்களான்னு இந்த மனிதர் கடவுள் கிட்ட கேட்டாருங்களாம். அப்படியா கூட அப்படின்னு சொன்னாங்களாம். சரின்னு 2 இளநீர் வந்து வெட்டி கொடுத்தாருங்களாம். 2 இளநீரையும் குடிச்சாருங்களாம் கடவுள். குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா ரொம்ப பிரமாதமா இருக்கே, அருமை அருமைன்னு கடவுள் ரொம்ப சந்தோஷமா அந்த மனிதனை நோக்கி சொன்னாருங்களாம். உடனே மனிதர் சொன்னாருங்களாம், கடவுளே நீங்க எனக்கு ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு சொன்னாருங்களாம். என்னப்பா அப்படின்னு சொன்னாங்களாம். குடிச்ச 2 இளநீருக்கு 50 50 100 ரூபாய் கொடுத்துட்டு போகணும் கடவுளே அப்படின்னு சொன்னாருங்களாம். இந்த மனுஷன் சொல்றதை கேட்ட கடவுளுக்கு ஐயோன்னு இருந்துச்சுங்களாம். இந்த மனிதர்கள் கடவுளை கூட விட்டு வைக்கலங்க, அவங்க கிட்ட கூட வசூலிக்கிறாங்க. இந்த குட்டி கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த குட்டி கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.